Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Kamalhaasan அவர்களுடைய சிறப்பம்சமே அவர் ஒரு மிகப்பெரிய entertainer, at the same time ஒரு குவாலிட்டியான ஃபிலிம் மேக்கர். இது ரெண்டுமே சேர்ந்து ஒரு ஆள் பண்றதுங்கிறது ரொம்ப கடினமான விஷயம். இப்ப பிவிஆர் சினிமாஸ் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அவங்களே ஒரு பதிலும் கொடுத்துருக்காங்க. Name an actor who has the best cult classic movie. யாருக்கு எந்த நடிகர் வந்து கல்ட் கிளாசிக் மூவி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு we will go first அப்படின்னு சொல்லிட்டு Kamalhaasan இன் அன்பே சிவம் அப்படின்னு சொல்லி அவங்க அன்பே சிவத்தை போட்டிருக்காங்க. மற்றதெல்லாம் நீங்க சொல்லுங்க அப்படின்னு. Kamalhaasan ஐ பொறுத்தவரை அவர் ஏராளமான கல்ட் கிளாசிக் மூவி நடிச்சிருக்காரு. அது ரைட் ஃப்ரம் அவர் 16 வயது நிலையிலேருந்து ஆரம்பிக்குது. 16 வயது நிலையே சிகப்பு ரோஜாக்கள், அவள் அப்படித்தான், மரோ சரித்திரா. இந்த மரோ சரித்திரா தான் பின்னாடி ஏக் துஜே கேலியவா மாறுது. ராஜபார்வை, மூன்றாம் பிறை, சாகர சங்கமம், அதாவது சலங்கை ஒலி, சுவாதி முத்தியம், சிப்பிக்குள் முத்து, நாயகன், புஷ்பக், அத பேசும் படம், சத்யா, அபூர்வ சகோதரர்கள், மைக்கேல் மதன காமராஜன், குணா, தேவர் மகன், மகாநதி, குருதி புனல், ஹேராம், ஆளவந்தான், அவங்க குறிப்பிட்டிருக்கிற அன்பே சிவம், விருமாண்டி, விஸ்வரூபம், உத்தம வில்லன், இந்த மாதிரி ஏராளமான கல்ட் கிளாசிக் மூவில kamal நடிச்சிருக்காரு. அதாவது கமலுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, நம்ம வந்து முழுக்க முழுக்க ஆர்ட் பிலிமா எடுத்துடக்கூடாது, அதே நேரம் முழுக்க முழுக்க மசாலா படமா எடுத்துடக்கூடாது. இந்த ரெண்டுக்கு நடுவுல ஒண்ணு கொண்டு வருவாங்கல்ல, அதாவது the bridge between art and commercial cinema அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுக்கு நடுவுல ஒரு பாதை, வர்த்தக சினிமாவுக்கும் வித்தக சினிமாவுக்கும் சேர்த்து வந்து வெற்றி தர்ற மாதிரியாக அந்த படம் வசூல்லையும் பெரிய ஹிட்டா இருக்கும், விமர்சகர்களும் பாராட்டுவாங்க, விருதுகளும் வாங்கியிருக்கும். அந்த மாதிரி படங்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தேவர் மகன் ஸ்கிரீன் பிளே பாத்தீங்கன்னா அது ஒரு கல்ட் கிளாசிக் மூவி. அப்படிப்பட்ட ஒரு ஸ்கிரீன் பிளே, எல்லாருக்கும் தகுந்த முக்கியத்துவம் இருக்கும். பல விருதுகள், பல சிறப்பான பாடல்கள், பல வசூல் சாதனைகள், இண்டஸ்ட்ரி ஹிட்டு, பல்வேறு விருதுகள். ஸோ எல்லாமே மூன்றாம் பிறை எடுத்துக்கங்க. மூன்றாம் பிறை கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்றது, ரெண்டுக்கு நடுவுல உள்ள படம், மிட்வே பாத்துல இருக்கும். இது அவார்டு பிலிம்னு சொல்ல முடியாது, மசாலாவும் சொல்ல முடியாது. ஏன்னா கரெக்டா அவர் அந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் கரெக்டா ஆட் பண்ணியிருப்பாரு நம்ம பாலு மகேந்திரா. அந்த மாதிரியான ஒரு படம். இந்த மாதிரி kamal கேரியர்ல ஒரு 40 படம் நம்ம இது மாதிரி சூஸ் பண்ணலாம். கல்ட்டு கிளாசிக்கா 40 படம் நடிச்சிருக்காருன்னா அது பெரிய விஷயம். அதை தவிர நல்ல படங்கள் நிறைய இருக்கு, கமர்ஷியல் படங்கள் நிறைய இருக்கு. ஸோ அதனாலதான் Kamalhaasan ஐ வந்து மாபெரும் ஷோமேன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஷோமேன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது அதனாலதான் எவ்வளவு நல்ல படங்கள் கொடுத்துருக்காருங்கிறது தான் கமலுடைய பெருமை. சோசியல் மீடியானாலே அபியூஸ் பண்றது, ஃபேக் ஐடி வச்சு திட்டுறது, நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றது, இப்படிதான் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா பாசிட்டிவா பாக்குறப்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பாசிட்டிவாவும் இருக்கு. நான் ஒரு பதிவு அந்த மாதிரி பார்த்தேன். Without mentioning his name tell me who he is அப்படின்னு சொல்லி உலகநாயகன் Kamalhaasan படத்தை போட்டு ஒரு இது போட்டிருந்தாங்க. அதுல கமெண்ட்டை பார்த்தா சினிமா அப்படின்னு ஒருத்தர் பதில் போட்டிருந்தாரு. அருமையான பதில். நீ யாரு ஹீரோ ஃபேனா இருந்துட்டு போ பரவாயில்ல, ஆனா இவர் தான் உன் ஹீரோக்கு இன்ஸ்பிரேஷன். சூப்பர்வான பதில் இது. அதே மாதிரி என்சைக்ளோபீடியா ஆஃப் இந்தியன் சினிமா இன்னொருத்தர் போட்டிருந்தாரு. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆண்டவர் இல்லைன்னு சொல்ற ஒரு ஆண்டவர்னு ஒருத்தர் போட்டிருந்தாரு. இன்னொருத்தர் நாயகன்னு போட்டிருந்தாரு. இது எல்லாம் பார்க்கும் பொழுது Kamalhaasan அப்படின்னா அவர் என்சைக்ளோபீடியா ஆஃப் சினிமா, அவர் தான் சினிமா, மிஸ்டர் சினிமா இப்படின்னு பல்வேறு பதில்கள் நம்ம பார்க்க முடியுது. அதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு. ஏன்னா அவருடைய ஒர்க்கே, அவருடைய லைஃப் ஒர்க்கே சினிமா தான். அவ்வளவு தூரம் அவர் வந்து அதற்காக பாடுபட்டு உழைத்து ஒவ்வொரு துறையும் அவர் கத்துக்கிட்டு, அதாவது கிரேட் கிராஃப்ட்ஸ்மேன் சொல்லுவாங்க, அந்த கிராஃப்ட் ஒவ்வொரு கிராஃப்டையும் அவர் கத்துக்கிட்டு இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையா இருக்காரு. Is an institution சொல்லுவாங்க. அவரே ஒரு நிறுவனம். அந்த இவர் நம்ம சொல்ற மாதிரி நம்ம வைரமுத்து உலகமெங்கிலும் முன்னே மிஞ்சிட யாரு பாட்டுல வரும், அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்காரு. BH Abdul Hameed. BH Abdul ஹமீதை பொறுத்தவரைய அவர் வந்து கமலஹாசனுடைய இலங்கை தமிழுக்கு வாத்தியாரா இருந்தவர். வாத்தியார் இருந்தார விட அவர் ஏதாவது தப்பு பண்றாரா அப்படின்னு பாக்குறதா அவரோட வேலை, இன்ஸ்பெக்ட் பண்றதா அவரோட வேலை. ஏன்னா தெனாலி படத்துல Kamalhaasan அவர்கள் இலங்கை தமிழரா நடிச்சிருந்தார். தெனாலி சோமன் அப்படிங்கிற கதாபாத்திரம் இலங்கையில போர்ல ஏற்பட்ட அந்த இதுல வந்து அவருக்கு கொஞ்சம் மென்டல் இல்னஸ், அதை ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்க வந்திருப்பாரு ஜெயராம் கிட்ட. அதுல நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான காமெடி அதான் மொத்த படமே. ஸோ அதுல வந்து வேலை பார்த்தவர் அப்துல் ஹமீது. அவர் kamal வந்து பயங்கரமா இருப்பாராம், பயங்கரமா பிராக்டிஸ் பண்ணி ரெடியா இருப்பாராம். அந்த டயலாக் கோச் தேவையே இல்லை, நீங்களே கரெக்டா பேசுறீங்களே சார், நான் எதுக்கு போறான்? இல்ல இல்ல, நான் ஏதாவது தப்பு விட்டேன்னா நீங்க கண்டுபிடிக்கணும், ஏன்னா நான் இலங்கை வட்டார வழக்கு பேசும் பொழுது அதுல எதுவும் தவறு வந்துடக்கூடாது, நீங்க கூடவே இருக்கணும்னு சொல்லி அவர் கூடவே இருந்து பிற்பாடு அவர் புத்தகம் வெளியிடும் பொழுது அந்த புத்தகத்தை வெளியிட்டவர் Kamalhaasan. அவர் அவ்வளவு தூரம் கமலை பத்தி பேட்டி கொடுக்குறாரு. ரொம்ப kamal எவ்வளவு ஒரு டீப்பா நாலேஜ் உள்ளவர், ஒவ்வொரு விஷயத்தை பத்தியும் எப்படி பேசுவாரு, எவ்வளவு சின்சியரா ப்ரிப்பேர் பண்ணுவாரு. Kamalhaasan அளவுக்கு வேற எந்த நடிகனுக்கும் இவ்வளவு நாலேஜ் இருக்காது, இவ்வளவு வரலாறு தெரியாது, இவ்வளவு மொழி அறிவு இருக்காது.
எந்த துறையை எடுத்தாலும் அதை டீப்பா படிக்கக்கூடியவர். சும்மா மேம்போக்கா ஒரு ரெண்டு வரியை மட்டும் மேற்கோள் காமிச்சிட்டு போறவர் கிடையாது kamal. டீப்பா டெப்தா அதை பத்தி நாலேஜை வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுவாரு. தன்கிட்ட இருக்கிற அறிவை எல்லாத்தையுமே அவர் ஷேர் பண்ண தயங்க மாட்டாரு. அந்த குருஸ்லாம் வந்து இது ஒரு முக்கியமான இது, இதை ரகசியமா வச்சுக்கணும்பாங்க. kamal என்ன தெரியுமா சொல்லுவாரு, உனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் கத்துக்கொடு, எதையும் ரகசியமா வச்சுக்காத, நீ கத்துக் கொடுத்தா நீ நல்லா கத்துக்கலாம் அப்படிங்கறத அவரோட பாயிண்ட். அதை தான் தன்னுடைய சீடர்களுக்கு அவர் சொல்லி கொடுத்திருக்காரு, லோகேஷ் கனகராஜ் உட்பட எல்லாருக்கும். அலி ஃபசல் மிர்சாப்பூர்ல மிக முக்கியமான கதாபாத்திரம், கதாநாயகனா நடிச்சவர். ரொம்ப ப்ராமிசிங்கா இருந்தது அவரோட ரோலு, அவரோட ஆக்டிங்கு, அவரோட ஆக்ஷன் எல்லாமே. பட் Thuglife ல அவருக்கு அவ்வளவு முக்கியத்துவமான ரோல் இல்லை. வில்லனோட பையனா வருவாரு, சிம்புவை கொலை பண்றேன்னு சொல்லி ட்ரை பண்ணுவார், அந்த மாதிரி ஒரு ரோலு. அது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு யூஸ்வலா கொடுக்கக்கூடிய மற்ற எல்லா படங்களையும் ஒரு மசாலா படங்கள்ல வரக்கூடிய ஒரு வில்லன் கதாபாத்திரம், பெருசா வேலை இருக்காது, அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தை கொடுத்துட்டாங்க. அவருக்கு பெரிய நடிக்கிறதுக்கு ஸ்கோப் எல்லாம் இல்லை. பட் ஆனா அந்த படம் நடிக்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, நடிக்கும் பொழுது kamal சார்ட்ட நிறைய நாலேஜை கேதர் பண்ணேன். அதாவது Kamalhaasan, அமீர் கான் ரெண்டு பேருமே பெரிய லெஜண்ட்ஸ், அவங்க நடிக்கிறத பார்த்தா நான் வளர்ந்தேன். நான் கொஞ்ச நாள் தான் அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சது kamal சாரோட. இருந்தாலும் அவர் வந்து பயங்கரமா நிறைய விஷயங்களை எனக்கு சொன்னாரு. அவர் வந்து பேக்ரவுண்ட் டான்சரா இருந்தது, மேக்கப் ஆர்டிஸ்டா இருந்தது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை எனக்கு சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாரு அவர். kamal வந்து எப்படி ஜீரோல இருந்து மேல வந்தாரு. அவர் குழந்தை நட்சத்திரமா நடிச்சு ரெண்டும் கட்டாம் வயசுல அவருக்கு வாய்ப்பு இல்லாமல் அவர் டான்ஸ் தெரிஞ்சதுனால தப்பிச்சாரு. தங்கப்பன் மாஸ்டர் அசிஸ்டண்டா இருந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து கொரியோகிராஃபரா வந்து அதுக்கப்புறம் ஸ்கிரீன் பிளே ரைட்டர் ஆகி அதுக்கப்புறம் பாலச்சந்தர் கண்ணுல பட்டு அங்க திருப்பி அரங்கேற்றம் படத்துல, நான் அவன் இல்லை படத்துல ஒரு சின்ன ரோலு, அரங்கேற்றம் படத்துல அதை விட கொஞ்சம் பெட்டர், அதுக்கப்புறம் சொல்லத்தான் நினைக்கிறேன்ல ஒரு வில்லன் கதாபாத்திரம், அதுக்கப்புறம் அவள் ஒரு தொடர்கதையில ஒரு விகடகவி, அதுக்கப்புறம் மன்மதலீலைன்னு தொடர்ந்து அபூர்வ ராகங்கள், அவர்கள் அபூர்வ ராகங்கள், அவள் ஒரு தொடர்கதை, மன்மதலீலை இப்படின்னு நிறைய படங்கள் நடிச்சுதான் அவர் பெரிய ஆளா இருக்காரு. எடுத்தோடனே அவர் பெரிய ஆளா வரல. அது இங்க நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. kamal ஏதோ பெரிய வீட்டு பையன் ஈஸியா வந்துட்டாருன்னு நினைப்பாங்க. சினிமால அப்படிலாம் வர முடியாது. அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்காரு. தன்னோட அனுபவத்தை இவர்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. அது வந்து இவருக்கு பெரிய ஒரு வெல்த்தா இருந்திருக்கும். இந்த படம் அவருக்கு பெரிய பேரை வாங்கி கொடுக்கலன்னாலும் ஒரு நல்ல ஒரு நாலேஜ் அவர் கேதர் பண்ணியிருப்பாரு. அது பின்னாடி படங்களுக்கு அவருக்கு பயன்படும்.